அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தரவேல், ஜேகேஎஸ் கம்ப்யூட்டர் சென்டர் நிறுவனர். நாம் கடந்த முறை கூறியதைப் போல இன்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மாணவர் சேர்க்கை அட்மிஷன் பற்றி பார்க்க போகிறோம். அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் சேர்க்கை என்பது தற்பொழுது சில ஆண்டுகளுக்கு முன்னர் கல்லூரி அரசுடைமை ஆக்கப்பட்ட பின்னவு கவர்மெண்ட்டில் மாற்றினதுக்கப்புறம் பல்வேறு குழப்பங்கள் நிறைந்த மாணவர் சேர்க்கையாக உள்ளது. குறிப்பாக அண்ணாமலை பல்கலைக்கழகம் தனியாக அட்மிஷன் நடத்துகிறாங்களா, இல்லை வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் வருமா அப்படின்ற குழப்பம் நிறைய பேர்கிட்ட இருக்குது. அதை இன்றைக்கி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், எப்படி நடக்குது அண்ணாமலை யூனிவர்சிட்டி கவுன்சிலிங், அதுவும் குறிப்பாக இந்த வருஷம் 2025க்கான அட்மிஷன் எப்படி நடக்குது, அதில் உங்களுக்கு என்ன குழப்ப வேண்டிய விஷயம்னு எங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த குழப்புற விஷயம் என்ன, அதை எப்படி நீங்கள் சரி பண்ணி அட்மிஷனுக்கு சேர்ந்துக்கலான்றதை தெளிவாக சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அண்ணாமலை யூனிவர்சிட்டி டைரெக்டாக அவங்களுக்கான அவங்க யூனிவர்சிட்டியிலே போய் நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னீங்கன்னா அந்த கோர்ஸுக்கு லாஸ்ட் டேட் வந்து 16/6/2025. இந்த டேட் எதுக்காகனா டைரெக்டாக நீங்கள் அண்ணாமலை யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போயிட்டு அந்த காலேஜோட அட்மிஷன் போகிறதுக்காக மட்டும். ஓகேங்களா? இது பிஇக்கோ இல்லை வந்து அக்ரிக்கோ அதுபோல் வேறு ஒரு யூனிவர்சிட்டி டிபெண்ட் பண்ணியோ இல்லை கவர்மெண்ட் கோட்டாவில் வர்ற அட்மிஷனுக்கோ பொருந்தாது. அதை அவங்க நோட்டிஃபிகேஷன்லேயே கிளியராக சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பிஇ படிக்க போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆல்ரெடி நம்ம இன்ஜினியரிங் அட்மிஷன் பற்றி போட்டோம். Anna university counselling TNAU Tamil Nadu, sorry TNEU Tamil Nadu engineering EA engineering admission அதில் சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி எப்படி அப்ளை பண்ணணும். டிஎன் இன்ஜினியரிங் டிஎன்இஏன்ற வெப்சைட்டில் போயிடணும். அதில் போயிட்டு நீங்கள் ப்ராப்பராக எல்லா டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணி கவுன்சிலிங்கில் அப்ளை பண்ணுறீங்களே, சேம் ப்ரொசீஜர் அதுக்கே தான் அப்ளை பண்ணணும். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிக்க போகிறீங்க, சிதம்பரம் அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்க போகிறீங்க இன்ஜினியரிங் அப்படின்னா நீங்கள் கவுன்சிலிங்கில் போயிட்டு எப்படி மற்ற ப்ரைவேட் காலேஜை செலக்ட் பண்ணிக்கிறீங்க இல்லை கவர்மெண்ட் காலேஜ் செலக்ட் பண்ணுறீங்களோ அது மாதிரி அண்ணாமலை யூனிவர்சிட்டியும் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? தனியாக வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி இன்ஜினியரிங் படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? அதே போல் அக்ரி அட்மிஷனோட வீடியோவும் நம்ம போட்டுட்டோம். ஓகேங்களா? அதுலேயும் சேம் ப்ரொசீஜர். இன்ஜினியரிங் எப்படி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணிவிட்டு, அதாவது டிஎன்இஏ அதில் அப்ளை பண்ணிட்டு தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனில் அப்ளை பண்ணிவிட்டு இங்கே அந்த கவுன்சிலிங்கில் போயிட்டு அண்ணாமலை யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணிக்கிறீங்களோ சேம் அதே போல் டிஎன் அக்ரி யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதில் அண்ணாமலை யூனிவர்சிட்டி உங்களுக்கு தேவைன்ற போது கவுன்சிலிங்கில் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. இல்லை ஆப்ஷனில் கொடுத்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியை நீங்கள் எடுத்துக்கணும், ஓகேங்களா? இது கவர்மெண்ட்டாக மாறினதால ப்ரொசீஜர். இது ரெண்டும் மேஜராக. அதே போல் இந்த லேட்டர் என்ட்ரி, அதே லேட்டர் என்ட்ரி வந்து அழகப்பா யூனிவர்சிட்டி, அது மாதிரி இந்த மேஜராக இதெல்லாம் வந்து அந்தந்த இதுக்குள்ளே மாற்றிட்டாங்க, ஓகேங்களா? அதே போல் எம்பிஏ அட்மிஷன், எம்பிஏ அட்மிஷன்லாம் ஃபஸ்ட்டு வந்து பிஜியில் எம்பிஏ அட்மிஷன், இன்னும் என்னென்ன கோர்ஸ் இருக்குது? எம்பிஏ அட்மிஷன் மட்டும்தான் வருது அதில். எம்பிஏ அட்மிஷன் வந்து டான்செட் முடிச்சிருந்தீங்கன்னா அதுலேருந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இது தவிர மற்ற கோர்ஸ் பிஃபார்ம், டிஃபார்மு, அப்புறம் BBA, BSc sports science, BEd, BPEd, BPES, இது போல் நான் சொன்னேன்ல, இந்த படிப்புகள் மட்டும் பிஎஸ்சி ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் படிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் டைரெக்டாக வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போயிட்டு அண்டர் கிராஜுவேட் ப்ரோக்ராமில் அப்ளை பண்ணிக்கலாம். இது யூஜி கோர்ஸை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? அப்புறம் பிஜி கோர்ஸு, நீங்கள் ஆல்ரெடி பிஏ, எம்ஏ, சாரி பிஏ படிச்சிட்டிங்க, பிஏ அப்புறம் பிஎஸ்சி படிச்சிட்டிங்க அப்படின்னா எம்ஏ வந்து இங்கிலீஷ் படிக்க போகிறேன் யூனிவர்சிட்டியில் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் நான் சொன்னேன்ல, இவங்களுக்குலாம் வந்து அந்த லாஸ்ட் டேட் வந்து 16/6/2025. அதில் என்னென்ன கோர்ஸ் நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம்னா யூஜியில் பிஃபார்ம் டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஃபார்ம் டி அது டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? பிஎஸ்சி ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். பிபிஏ லாஜிஸ்டிக்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். பிஎடு, பிபிஎடு இது எல்லாமே நீங்கள் டேரெக்டாக அண்ணாமலை யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு லாஸ்ட் டேட்டு 16/6/2025. இது யூஜி ஸ்டூடெண்ட், ஓகேங்களா? அதே போல் பிஜி, நான் வந்து 3 இயர் யூஜி முடிச்சிட்டேன், பேச்சுலர் டிகிரி முடிச்சிட்டேன், நான் பிஜி பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் MA English, MA history, MA political science, MA sociology, MA political population studies, அப்புறம் வந்து MA economics, MA rural development, MCom general, MCom accountant finance, MCom cooperative, MA English, MA Hindi, MA mathematics, MA statistics, MA physics chemistry, biochemistry, biotechnology, biology, zoology, எம்எஸ்சியில் microbiology, இது மாதிரி அவங்க நோட்டிஃபிகேஷனில் நிறைய கோர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இது எல்லாமே எம்சிஏவும் டான்செட்டில் வந்துடுது, எம்இயும் டான்செட்டில் வந்துடுது, ஓகேங்களா? இது எல்லாமே இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் மாஸ்டர் இப்போ போஸ்ட் கிராஜுவேட்டில் படிக்க போகிறீங்க அப்படின்னா எம்பிஏ, எம்சிஏ, எம்இ இது எல்லாமே நீங்கள் வந்து டான்செட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கணும். அதில் நீங்கள் இது மீதி இருக்க பிஜி கோர்ஸ் எல்லாமே டேரெக்டாக அண்ணாமலை யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் அப்ளை பண்ணி அங்கேயே நீங்கள் கவுன்சிலிங் நடக்கும், அது மூலியமாகவே செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் அப்புறம் இந்த 5 இயர் இன்டெகிரேட்டட் கோர்ஸ் இருக்குல்ல, அதில் நிறைய குழப்பம் இருந்துட்டு இருந்தது. அது தெளிவாகவே நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துட்டாங்க. கவர்மெண்ட்டில் ப்ராப்பராக அண்ணாமலை யூனிவர்சிட்டி அப்ரூவ் வாங்கிட்டாங்க. அதுபடி நீங்கள் வந்து டைரக்ட் 5 இயர், அதாவது எப்படின்னா நீங்கள் யூஜி படிச்சுட்டு பிஜி படிக்கிறது தான் நார்மல் அப்ளை பண்ணுறவங்க அப்படி தான் அப்ளை பண்ணுவாங்க. இப்போ இது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் புது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இருக்க மட்டும்.